வணக்கம். வாஸ்து சாஸ்திரம் அதை பற்றி இன்னைக்கு என்ன பார்க்குறோம்னா, மேற்க ஒரு இடத்தும் இருக்குன்னா அந்த இடத்துக்கு மேற்கு பகுதியும் தெற்கு பகுதியும் ஏன் மேடாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு கேட்டால் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து மேகை மேலே இருக்கணும், அது வந்து தாய் பகுதி, அதனால் அது மேடாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. ஆனால் அப்படி அல்ல. இப்போ இதுதான் இடம். இது வந்து வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு. மேற்குல இது வந்து மேற்கு பகுதி. மேற்கு பகுதி இது மேடாக இருக்க வேண்டும். தெற்கு பகுதி மேடாக இருக்க வேண்டும். இது வந்து ஏன் மேடாக இருக்க வேண்டும்? மேற்கையும் தெற்கையும் ஏன் மேடாக இருக்கணும்னா, எந்த ஒரு நல்ல காரியங்கள் எந்த நேரத்தில் செய்வீங்க? காலையில் செய்வீங்க. அதாவது காலையில் நல்ல நேரம் பார்த்து காலை நேரம் செய்வீங்க, செய்யலாம். அதுதான் நல்ல காரியங்களுக்கு உகந்தப்பட்ட நேரம். அதே மாதிரி காலையில் சூரியன் எங்கிருந்து கிளம்பும்? கிழக்கிருந்து கிளம்பும். கிழக்கிருந்து கிளம்பையில் இங்கே சூரிய வெளிச்சம் அஞ்சு வஞ்ச ஓதங்களும் நம்ம வீட்டில் வந்து தங்கணும். அதான் இங்கிருந்து காலை சூரிய ஒளி, காலை காற்று, அந்த காற்று வந்து நம்ம வீட்டில் தங்கணும். அதாவது இது மேடாக இருந்தால் நம்ம வீட்டில் இதுவும் தேங்கும், இது தேங்கும், இங்கிட்டு போகாமல். அதே மாதிரி இங்கிட்டு தெற்கையும் மேற்கையும் பெரிய வீட்டுக்கு மேலே வளர்ந்த மரங்களா வைக்க சொல்லுவாங்க, மேடாக வைக்க சொல்லுவாங்க. மதில் சுவர், சுற்றுச்சுவர், அது மேகை இந்த தெற்கையுமே கொஞ்சம் உயரமாக வைக்கணும். எல்லாமே தெற்கை மேற்கை உயரமாக வைக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அது வந்து நல்ல சூரிய ஒளி, காலை காற்று நம்ம வீட்டில் தங்குவதற்காக.
அதே மாதிரி மதியத்துக்கு மேல் பொழுது மேற்க சாய்ந்து விட்டால் நல்ல காரியங்கள் யாரா செய்வார்களா? அப்பொழுது இங்கிட்டு மேற்கிருந்து வரக்கூடிய காத்து கெட்ட காத்து, இங்க இந்த காத்து கெட்ட காத்து இப்படி வரும். இந்த காத்து உள்ளே வரக்கூடாது. அதுக்காக கொஞ்சம் மேல் பகுதியா உயர்த்தி வைக்கணும். இதுதான் மேகை மேலே தெங்கை தெற்கை மேலே இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் இருக்கணும்னா இதுதான் வாஸ்துப்படி. இதுதான் விளக்க. வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.